ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அருள்மிகு ஸ்ரீ கடல்மகள் நாயகி சமேத க்ஷீராப்திநாதர் திருத்தலம் பற்றி பார்க்கலாம். 107வது திவ்ய தேசத்திற்கு சமமான பூலோக திருப்பாற்கடல். ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத க்ஷீராப்திநாத பரபிரம்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத பரபிரம்மனே நமக. ஸ்ரீ விகனச மகாகுருவே நமக. அமைவிடம் பூந்தமல்லியிலிருந்து வேலூர் செல்லும் பெங்களூரு நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரத்தை அடுத்து வரும் காவேரிப்பாக்கத்தில் இருந்து தெற்கே 3 கிலோமீட்டரில் உள்ளது திருப்பாற்கடல் என்னும் திருத்தலம். திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் சயனித்து கொண்டிருக்கும் எம்பெருமானுடைய நாபிக்கமலத்தில் அவதரித்த பிரம்மா அகங்காரத்தால் எம்பெருமானை சாட்சாத்கரிக்க முடியாமல் போகவே பூலோகத்திற்கு வந்து காஞ்சிபுரத்தில் யாகம் செய்ய எண்ணி சரஸ்வதியை உடனழைத்தார். பிரளய கலகத்தால் சரஸ்வதி யாகத்திற்கு உடன் வர மறுக்கவே தன் மற்ற பத்தினிகளான சாவித்ரி மற்றும் காயத்ரியோடு யாகத்தை தொடங்கினார். இதனால் சரஸ்வதி கோபம் கொண்டு வேகவதி என்ற நதி ரூபமாய் யாகத்தை அழிக்க வந்தாள். பிரம்மாவின் மேலுள்ள கருணையால் எம்பெருமான் ஆதிசேஷன் மேல் சயனத்துடன் அணை போல் அந்த நதியை தடுத்தார். எம்பெருமான் கடாட்சத்தால் சரஸ்வதி கோபம் தணிந்து ஒதுங்கினாள். யாகமும் பூர்த்தி அடைந்தது. பிரம்மாவின் பிரார்த்தனைக்கு இணங்கி பக்தர்களுக்கு நிரந்தரமாய் சேவை சாதிக்க க்ஷீராப்தியில் இருக்கும் திருக்கோலத்துடன் எம்பெருமான் இருப்பதால் இவருக்கு க்ஷீராப்திநாதன் என்ற பெயரும் இந்த ஊருக்கு திருக்கரைபுரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. பின்னர் அதுவே மருவி திருப்பாற்கடல் என பெயர் பெற்றது. வேகவதி என்ற பாலாற்றின் நடுவில் சயனித்து கொண்டிருப்பதால் இவருக்கு ரங்கநாதர் என்ற திருநாமம் வந்தது. இப்பெருமானை தரிசிப்பவர்களுக்கு சித்திரகுப்தன் எழுதி வைத்த பாவம் அனைத்தும் நீங்க பெறுவதாக ஐதீகம். மேலும் இவ்வாலயத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த சப்தக விமானம், அதாவது ஓங்காரத்தில் சரத்சாரங்கம் என்ற ஒரு வகை விசேஷமான பீஜ சப்தங்கள் உண்டு. அத்திமர பலகையில் மட்டுமே எழும் ஓங்கார சப்தம் இது. இவ்வகை சரத்சாரங்க ஓங்கார சக்திகள் நிறைந்த சப்தக விமானம் கொண்ட ஆலயம் இது. சப்த ரிஷிகளும் ஒரு யுகத்தில் சூறாவளியால் சிக்குண்டு கரையேற முடியாது, நித்திய வேத மந்திர கடமைகளை ஆற்றும் பணிகளை செய்ய இயலாது தவித்தபோது இந்த ஆலய சப்தக விமானத்தில் எழுந்த சரத்சாரங்க ஓம்கார சப்த நாளங்கள்தாம் அவர்களை ஈர்த்திடவே அவர்கள் சப்தக விமான தரிசனம் பெற்று கரை சேர்ந்தனர். சப்த ரிஷிகளையும் ஒரு யுகத்தில் வெள்ளத்திலிருந்து காத்து கரை சேர்த்தமையால் இவ்வூருக்கு திருக்கரைபுரம் என்ற பெயரும் உண்டு. இது நிகழ்ந்ததும் ஒரு யுகத்தின் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்று கூறப்படுகிறது.
அன்றிலிருந்து அந்தந்த யுக சப்த ரிஷிகளும் சப்தமி திதிதோறும் இங்கு வேதம் ஓதி வழிபடும் திவ்ய தலமாக திருப்பாற்கடல் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் அறியப்படுகின்றது. இரண்டு பட்சங்களின், அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி 7ஆம் திதி நாளாகிய சப்தமி திதி நாட்களில் இங்கு ரங்கபால ரங்கநாத ரங்க மன்ன பாவனம் ரங்கரங்க ரங்கபாஷ்ய ரங்கரங்க பாஷ்ய ராகவம் என்ற சப்த ரிஷிகள் அளித்துள்ள ஸ்ரீரங்க காருண்ய மா மந்திர துதியை ஓதியவாறு ஆலயத்தை 7 முறை அடிப்பிரதட்சணமாக வலம் வந்து ஆலயத்தின் சப்ததள விமான தரிசனத்துடன் வழிபடுவோருக்கு பழி, அவச்சொல், பொய்மையால் விளைந்த பெரும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கிடும். தேவையற்ற அவச்சொல், வீண் பழி, துன்பங்களிலிருந்து காக்கப் பெறுவர். இழந்த சொத்து, அவமானம், கௌரவத்தை முறையாக மீட்டுத் தரவல்ல ஜீவப்பிரகார தலமே இந்த திருப்பாற்கடல் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம். மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியில் நல் விரதம் பூண்டு இங்கு வழிபட்டு துளசி தீர்த்தம் அருந்தி விரதம் நிறைவு செய்வோருக்கு காரிய சித்திகள் நன்கு கனியும். பலவிதமான விரதங்களை மேற்கொண்டும் மன நிறைவை பெறாத ஸ்ரீ கண்வ மகரிஷி இங்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு கூடி வந்த மார்கழி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பாற்கடல் பரந்தாமனின் திவ்ய தரிசனத்தை இங்கு அத்திரங்கராக பெற்று சமஷ்டி விரத மகாபலன்களை பெற்றார். அதாவது அனைத்து விரதங்களின் மகாபலன்களை தரவல்ல அத்திரங்கத் தலமென அறிந்து இங்கு சகல விரத பலன்களையும் கண்கூடாக அடைந்து ஆனந்தமுற்று புண்ணிய விரத சேத்திரமான சேத்திரம் இது என அனைவருக்கும் உணர்த்தினார். இது நிகழ்ந்ததும் ஒரு விஷ்ணுபதி புண்ணியகால வைபவத்தில்தான். சித்திரகுப்த மூர்த்தியின் உபாதையை தீர்த்த திருமால். ஜீவன்களின் கர்ம வினை கணக்குகளை துல்லியமாக எழுதி வரும் சித்திரகுப்த மூர்த்திக்கு யுகங்களில் உத்தம தர்ம நிலைகள் மாற மாற ஜீவன்களின் தீவினை கணக்குகளே பெருகியமையால் அவற்றை எழுத வேண்டிய நிலையில் அவருக்கு மிதமிஞ்சிய கபாலச்சூடு ஏற்பட்டு அல்லலுற்றார். அப்போது அவர் ஸ்ரீ பிரம்மனிடம் முறையிடவே பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம் கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பிரம்மமூர்த்தியே அவரை இங்கு ஈர்த்து வந்து ஸ்ரீ ரங்கநாதருக்கு இட்ட தைலவடியை பிரசாதமாக சித்திரகுப்தனின் சிரசில் இட்டார். இதனால் பரமானந்த அனுபூதி பெற்ற சித்திரகுப்தர் இதற்கு நன்றி தெரிவிக்கும் முகத்தான் திருப்பாற்கடலில் ஸ்ரீ ரங்கநாதரை உண்மையான பக்தி நிலையுடன் தரிசிப்போர்க்கு கர்ம பரிபாலனத்தில் தார்மீக ரீதியான நன்மை பலன்களை இன்றும் அளித்து வருகின்றார். அவர்களுடைய தீவினை கர்மங்களும் சித்திரகுப்தரால் தணிக்கப்படுகின்றன. மேலும் கர்ம வினை அனைத்தையும் கழிக்கும் வழிமுறைகளும் அவர்களுக்கு கிட்டுவதால் பலவிதமான பாவங்களும் எளிதில் இத்தலத்தில் அகல்கின்றன.
ஸ்ரீராமரின் ரவிக்குல தெய்வமூர்த்தியே ஸ்ரீரங்கநாதர். ஸ்ரீராமரின் சூரிய குலத்தார் பூஜித்த ரவிவம்ச குலதெய்வ மூர்த்தியே ஸ்ரீ ரங்கநாத மூர்த்தி ஆவார். ஸ்ரீராமர் சிறு வயதிலேயே அனைத்து விதமான தர்ம ராஜ்ய நெறிகளுடன் ஞான பாடங்களையும் கற்றுத் தெளிந்தவர். வசிஷ்டரின் நேரடி யோக வழிமுறைகளால் தம் மானுட சரீரத்திலேயே இளம் வயதிலேயே பிரம்ம ஞான நிலையை அடைந்து வசிஷ்டரிடம், சர்க்குருநாதா, இவ்வளவு கலைகளையும் தாங்கள் எனக்கு அளித்து பிரம்ம ஞான நிலையையும் பெறச் செய்து ராஜ்ய பாரத்தையும் சுமக்கச் செய்தால் இது எவ்வாறு சாத்தியமாகும்? அடியேனால் ஜனக மகாராஜா போல விதேக முக்தி ஞானத்துடன் மானுட சரீரத்தை தரிக்க இயலுமா? அடியேன் தங்களுடைய ஆசியால் இப்போது கொண்டிருக்கும் அரிய ஞான நிலையிலேயே இருந்து விடுகின்றேன் என உரைத்தாராம். அதற்கு பரபிரமமான ஸ்ரீராமர் அறியாதது ஏதும் உண்டா என்ன? எனினும் தாம் கொண்ட மானுட சரீர இலக்கணங்களுக்கு ஏற்ப ஸ்ரீராமர் நன்கு திறம்பட ஒழுகினாரன்றோ? அப்போது வசிஷ்டரும் ஸ்ரீராமருக்கு அவருடைய அவதார மேன்மைகளையும் மானுட சரீரத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகளையும் எடுத்து கூறி ஸ்ரீராமருக்கு ஞான வாசிஷ்டம் அல்லது யோக வாசிஷ்டம் எனப்படும் அற்புதமான எளிமையான அறபோதனைகளை அளித்திட்டார். வசிஷ்டர் அளித்த அறிவுரையின்படி எளிய யோக வசிஷ்ட நிலைகளை அடையும் முன் ஸ்ரீராமர் ஒரு முகூர்த்த காலம் தாமிருந்த பிரம்ம ஞான நிலையிலேயே திளைத்திட வேண்டி தாம் வழிபட்டு வந்த தம் குல தெய்வமான ஸ்ரீ ரங்கநாத மூர்த்தியிடம் பிரார்த்தித்தார். அதன்படி ஸ்ரீ ரங்கநாதரின் திருவருட்புலனில் அப்போது இள வயதில் திளைத்திருந்த ஸ்ரீராமரின் பிரம்ம ஞான திருவதனம் ரகுகுல வம்ச குல தெய்வமான ஸ்ரீ ரங்கநாதரின் திருவடிகளில் பொதிந்தது. அதாவது ஒரு முகூர்த்த நேரம் ஸ்ரீ ரங்கநாதரின் திருப்பார்வையில் ஸ்ரீராமரே விரும்பியபடி ஸ்ரீராமரின் பிரம்ம ஞான நிலைச்சாரல் ஸ்ரீ ரங்கநாதரின் திருவடிகளில் பதிவாகியதாக ஐதீகம். சத்தியவிரதம் என்ற பெயர். மகாராஜா ஹரிச்சந்திரன் இங்கு ஸ்ரீ ரங்கநாத திருமாலை வழிபட்டு சத்தியத்தன்மையிலிருந்து தான் பிறழாதிருக்க பெரும் வரங்களையும் இங்கிருந்து விண்ணில் சித்த ஜோதி நட்சத்திர தரிசனத்தையும் மூன்றாம் பிறை நாளில் பெற்றமையால் சத்தியவிரதம் என்ற பண்டைய கால பெயரும் இந்த ஊருக்கு உண்டு. ஹரிச்சந்திரனுக்கு ஸ்ரீ ரங்கநாதருடைய அரும் தைலத்தை மெய்த்தைலமாக ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சத்யாபாஷாட மகரிஷியே இத்தலத்தில் அருட்பிரசாதமாக வழங்கியமையால் அக்னியும் தீண்ட இயலாத ஜோதி பிரகாச சத்திய திருமேனியே ஹரிச்சந்திரன் பெற்று இன்றும் விண்ணுலகில் சத்தியலோகத்தில் பிரகாசிக்கின்றார். சித்திரகுப்த சக்தி பரிபூரணிக்கும் தலமாதலால் நீதி தேவதைகள் பூஜித்து பரிமளிக்கும் தலமாகவும் இது விளங்குகின்றது. எனவே சத்தியத்தன்மை பிரகாசிக்க வேண்டிய நீதித்துறையை சார்ந்த அனைவரும், குறிப்பாக நீதிபதிகளும் வக்கீல்களும் சனிக்கிழமை தோறும் இங்கு வழிபட்டு நீதி தேவதைகளின் நல்வரங்களை பெற வேண்டிய அற்புத திருத்தலம் இது.
எத்தகைய குற்றவாளிகளும் பாவ வினைகளை செய்தோரும் இங்கு மனமுருகி திருந்தி வாழ சங்கல்பித்து வேண்டிட்டால் நல்வழி காட்டும் அற்புத திருத்தலம் இது. அத்திமரத்தால் செய்யப்பட்ட சிலாரூபம் இது. அத்திரங்க தரிசனம் அனைத்தையும் தரும். ஆலய ஸ்தல விருட்சம். இக்கோவிலில் ஸ்தல விருட்சமான வன்னி மரமும் பின்ன மரமும் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. வன்னி மரத்தின் சிறப்பு, கன்னி பெண்கள் இம்மரத்தை 5 முறை வலம் வருவதால் தீய காற்றுகள் அண்டாது என்பது இம்மரத்தின் பெருமை. நாராயண சதுர்வேதி மங்கலம் என்று கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. இங்கேதான் அமைந்துள்ளது தொன்மைமிக்க ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம். அமைதியான கிராமச் சூழலில் நன்றாக விரிந்து படர்ந்த மரங்களின் நிழல்களில் இக்கோவில் அமைந்துள்ளது. பிரதான கோபுர வாசலுக்கு பக்கத்தில் இருந்த திட்டி வாசல் வழியாக உள்ளே நுழைந்தால் 24 தூண்களையுடைய மகா மண்டபத்தையும் அதை ஒட்டி கருவறையுடன் கூடிய அர்த்த மண்டபத்தையும் காணலாம். 24 கால் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றதும் நமக்கு இடப்புறம் தாயார் சந்நிதி. அங்கு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் கம்பீரமான உருவத்துடன் வீற்றிருந்த கோலத்தில் காட்சி தருகிறார். பின் 2 கரங்களில் தாமரை மலர்கள் ஏந்தி வலக்கையால் வரும் பக்தர்களை வாழ்த்தி இடக்கரத்தால் வரம் தருகிறேன் என்று காண்பிக்கும் தாயாரின் திருமுக மண்டலம். ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ரங்கநாயகி தாயாருக்கு பெரிய பிராட்டி என்றொரு பெயரும் உண்டு. அதாவது எல்லா தாயார்களுக்கும் பெரியவர், மூத்தவர் என்ற பொருள் கொள்ளலாம். அதே போல இந்த தாயாரும் பெரிய பிராட்டியாகவே தெரிகிறார். பொதுவாக தாய்மார்களுக்கு பெற்ற பிள்ளைகளை விட பெண்களிடத்தில்தான் பாசம் போகும் என்பார்கள். நடைமுறையிலும் இப்படி நடப்பதை நேரிலேயே பார்க்கிறோம். அதேபோல்தான் இந்த தாயாருக்கும் பெண்களிடத்தில் அதிக பாசம். அதனால்தான் கன்னி பெண்கள் தேனால் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்தால் உச்சி குளிர்ந்து போய் உடனடியாக அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். அதேபோல் குழந்தை பேர் இல்லாதவர்கள் தாயாருக்கு பாலால் திருமஞ்சனம் செய்து சந்நிதிப்படியை நெய்யால் மூழ்கி சர்க்கரையால் கோலமிட்டால் சந்தான பாக்கியத்தை கொடுக்கிறாள். தாயாரின் அனுமதியை பெற்று திருமால் சந்நிதியை அடையலாம். மூலஸ்தானத்தில் படுக்கைக்கு பாம்பனையையும் தலையணைக்கு மரக்காலையும் வைத்துக்கொண்டு அனந்த சயனத்தில் சேவை சாதிக்கிறார் ஸ்ரீரங்கநாதர். சுமார் 9 அடி நீளமும் 3 அடி உயரமும் உள்ள ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் திருமுடியை ஸ்ரீதேவியும் திருவடியை பூதேவியும் வருடி கொடுக்க அவர் நாபியிலிருந்து எழும் தாமரை தண்டின் மேல் பிரம்மா அமர்ந்து ரங்கனை கைகூப்பும் காட்சியை காணலாம்.
அதைவிட ஆச்சரியம், இவை அத்தனையும் அத்தி மரத்தினாலான சிலை வடிவங்கள் என்பதுதான். அத்தி மரத்தில் ஆன ரங்கநாதர் காண காண கிடைக்காத மூர்த்தியாவார். அத்தியில் மூத்தாய் உத்தம தோதாத்ரியன் எத்திசை திருமாலப்பர் இத்திரை திருப்பாற்கடல் அமுதான் என்று அகத்தியர் போற்றி வழிபட்ட மூர்த்தியாக கூறப்படுகின்றது. பூலோகவாசிகளின் புண்ணிய பாவக்கணக்குகளை யமதர்மனிடம் எடுத்துரைத்து அதற்குரிய தண்டனையை வாங்கித் தருவது சித்திரகுப்தனின் வேலை. ஒரு சமயம் கலியுகத்தில் பாவங்கள் அதிகமாக அதை கணக்கெடுத்து சொல்லிச் சொல்லியே வெறுப்படைந்த சித்திரகுப்தனுக்கு கபாலச்சூடு ஏற்பட்டுவிட்டதாம். அதை தணிக்க பிரம்மாவிடம் ஆலோசனை கேட்டாராம். பிரம்மாவும் திருப்பாற்கடலில் உள்ள அத்திரங்கனுக்கு அத்தி சமித்துகளால் ஹோமம் செய் என்று ஆலோசனை சொன்னாராம். அதன்படியே சித்திரகுப்தன் திருப்பாற்கடலுக்கு வந்து அத்தி சமித்துகளால் ஹோமம் செய்து அத்தி தைலத்தை நெற்றியில் தடவிக்கொள்ள அத்திரங்கனின் அருளால் நோய் குணமானதாக கோவிலின் ஸ்தலபுராணம் கூறுகிறது. ஆகையால் திருப்பாற்கடல் அத்திரங்கனை பூஜை செய்பவர்களுக்கு பாவக்கணக்கு கணிசமாக குறைகிறது என்பது ஐதீகம். அத்திரங்கன் அழகாக இருக்கிறார். அவர் அணிந்துள்ள ஆபரணங்கள் அழகுக்கு அழகு சேர்க்கின்றன. அவற்றிற்கிடையே வித்தியாசமாக விரலி மஞ்சள் மாலைகள் தெரிகின்றன. இங்கு திருமணமாகாத ஆண்கள் 116 விரலி மஞ்சள்களை மாலையாக கட்டி ஸ்ரீ ரங்கநாதருக்கு அணிவித்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் விவாகம் கூடிவிடும் என்பது ஐதீகம். திருமால் மூலவர் மற்றும் தாயாருக்கும் உற்சவருக்கும் முழுமையாக வெள்ளியால் கவசம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அர்ச்சகர் கூறியுள்ளார். தரிசனம் மற்றும் தான பலன்கள். திருமாலின் அருளை பெற விஷ்ணுபதி புண்ணிய காலங்களில் செய்வது நல்லது. விஷ்ணுபதி நாட்கள் கார்த்திகை 1, மாசி 1, வைகாசி 1 மற்றும் ஆவணி 1 ஆகிய இந்த நாட்களில் செவ்வாழைப்பழம் தானம் சரீர உபாதையை நீக்கும். பேரிச்சம்பழ தானம் நினைவு ஆற்றல், எலும்பு சம்பந்தமான நினைவாற்றல் மற்றும் எலும்பு சம்பந்தமான உபாதைகளை நீக்கும். அத்திப்பழ தானம் சகல விதமான உபாதைகளையும் நீக்கும். பாத சம்பந்தமான உபாதை நீங்கிட பாதரட்சை தானம் செய்யலாம். சஞ்சலம் நீங்கிட நல்லெண்ணெய் தானம் செய்வது சிறப்பு. தானம் செய்யும் நாள் சனிக்கிழமையாக இருப்பது கூடுதல் சிறப்பு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.